ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், இன்றைய தினம் தமிழ்நாட்டில இருந்தே செய்தியை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரு. தேர்தல் ஆணையம் தொடர்பா நிறைய நேரங்கள்ல நம்ம பேசியிருக்கோம். அதுல தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு என்பது நம்பிக்கை தருவதாக இல்லை. ஆணையம் வந்து மோடியை கேள்வி கேட்க பயப்படுது அப்படின்னு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறார். அவருடைய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் இதை சொல்றதுக்கு முன்னாடி இதே விமர்சனத்தை நம்முடைய நேரலையில் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்து மேல் நம்பிக்கை கிடையாது. நான் திரும்ப திரும்ப அதுக்கு சொல்லி, என்னைக்கு கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் ஜெய் பஜரங்கபலின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி பிரதம மந்திரி சொல்லும் பொழுது அதற்கு அவருக்கு நோட்டீஸ் அனுப்பாமல் இருந்தாங்களோ அன்னையிலிருந்து இவங்க மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது. இன்னைக்கு வந்து இப்ப என்னென்னமோ பேசுறாரு அவர், என்னென்னமோ பேசுறாரு.
ம்.
இது எல்லாமே வந்து தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது. அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முதல்ல நியூஸ் எப்படி வந்ததுன்னா, பிஜேபிக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, ராகுல் காந்தி மேலேயும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, காங்கிரஸுக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் செய்தி வந்தது அதை தவிர இவங்க ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கன்னு. ஆனா அது உறுதிப்படுத்தப்படவில்லை. நரேந்திர மோடி அவர்களுக்கு நோட்டீஸ் கூட இன்னைக்கு வரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை.
ம்.
ஒரே ஒரு தடவை அப்படி செய்தி வந்தது, அதுக்கப்புறம் வந்து செய்தி அதோடு நின்று போச்சு. இப்போ முதல்ல பிஜேபிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. பேசுனது தனிப்பட்ட மனிதர்.
ம்.
இது பிஜேபியுடைய அரசியல் கொள்கையா? பிஜேபி அப்படி சொல்லிச்சா இது எங்க அரசியல் கொள்கைன்னு?
ம்.
பேசுனது தனிப்பட்ட மனிதர். ஏன் பால் தாக்கரே ஒரு காலத்துல வந்து பேசினாருன்னு சொல்லி அவர் 6 வருஷம் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்நேரம் என்ன சிவசேனாவே போட்டியிடக்கூடாதுன்னு சொன்னாங்களா?
ம்.
அப்ப நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு பேசுனதெல்லாம் தப்புங்கிற முடிவுக்கு வந்தா பிஜேபி வந்து நீங்க அரசியல் கட்சியாக இன்னும் 6 வருஷத்துக்கு பணிபுரியக்கூடாதுன்னு சொல்லி உங்களால் உத்தரவு போட முடியுமா? இவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அப்படி இருக்கும்போது எதுக்காக வேண்டி பிஜேபிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க? பிஜேபிக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்களோ அவங்க எனக்கு இன்னும் 2 வாரம் கொடுங்கிறாங்க, காங்கிரஸ் இன்னும் 4 வாரம் கொடுங்கம்பாங்க.
ம்.
இது என்ன தேர்தலா இல்ல சடுகுடு விளையாட்டா? இந்த நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்கப் போகின்ற ஒரு தேர்தல் எவ்வளவு நேர்மையாகவும் நீதியுடனும் நடுவு நிலைமையுடனும் கண்டிப்புடனும் நடத்தப்பட வேண்டும்.
ம்.
அப்படி இவங்க நடத்துறது இல்லையா? அதனால திரு திருமாவளவன் சொல்றது நான் 100% I agree with.
ம். அவர் ஒரு அச்சத்தை வெளிப்படுத்தி இருக்காரு சார். அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்னு அவருடைய அச்சத்தோடு சேர்ந்து என்ன எழுது அப்படின்னா, தேர்தல் முடிவுகள்ல இந்த மாதிரி ஏதாவது தேர்தல் ஆணையம் எதிரொலிக்கும் விதமா நடந்துக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் சேர்ந்து வருது.
அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பலை. ஏன்னா ஆதாரம் இல்லாமல் எந்த குற்றச்சாட்டையும் சொல்ல முடியாது. ஆனா இவங்க வந்து பாரபட்சம் இல்லாமல் தேர்தலை நடத்தவில்லை, அதுல சந்தேகமே இல்லை.
ம். ம்.
என்ன சொல்லப்போனா 7 வாரத்துக்கு தேர்தல் நடத்துறது வந்து ஒரு கேலிக்கூத்து இந்திய நாட்டில். அந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் அவங்க வச்சதே ஒரு கேலிக்கூத்து, தேவை கிடையாது அது.
ம். ம்.
நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் வந்து ஷக்தரா, சரியா பேர் நடுவில் நான் ஷக்தர்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சார் அடுத்து எஸ் சார்.
ஒரே நாள்ல வந்து இந்தியா முழுமைக்கும் தேர்தல் நடத்தி காமிச்சாங்க. It is possible.
ம்.
7 வாரம் நடத்தினா அதுல என்ன அர்த்தம்?
நேற்றைய தினம் பிரச்சாரம் நிறைவடைந்திருக்கு, மூன்றாவது கட்டம். அதுல சந்திரபாபு நாயுடுடைய ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்க முடிஞ்சது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாதான் அவங்க வந்து ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில நாங்க ஆட்சிக்கு வந்தா மத ரீதியிலான இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படிங்கிற அளவுல ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. 4% வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு. அதே கூட்டணியில தான் பாஜகவும் இருக்கு. பாஜக கடந்த நாட்களாக குறிப்பா பிரதமர் மோடி உட்பட பல தலைவர்களும் மத ரீதியிலான இடஒதுக்கீடை கொடுப்பதற்கு காங்கிரஸ் முயற்சி பண்ணுதுன்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியே இதை சொல்லியிருக்கிறாங்க. இந்த கான்ட்ராடிக்ஷன், இந்த முரணை எப்படி சார் பாக்குறது?
இந்த கூட்டணியில இருந்த கட்சி அப்படி சொன்னாலுமே அது தவறுதான். அதாவது மத ரீதியாக கொடுக்க முடியாது. இன்னைக்கு இந்துக்கள்ல உள்ளவங்களுக்கு என்ன மத ரீதியாகவா கொடுத்துருக்காங்க? இல்லையே. பட்டியலத்தை சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்டவர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்து மதத்தை சேர்ந்தவங்களை எத்தனை பேர் அப்படி பலன் அடைஞ்சாங்க? அவங்கள இந்து மதத்தை சேர்ந்தவங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இஸ்லாம் மதத்துல வந்து இஸ்லாம் மதத்துக்குள்ள போய் சேர்ந்தா the religion does not recognise untouchability, it does not recognise caste discrimination.
ம்.
அதனால வந்து எஸ்சின்னு சொல்லி அங்கே யாருமே கிடையாது.
ம்.
மலைவாழ் பழங்குடி மக்கள் வந்து சில பேர் இஸ்லாம் மதத்தை தழுவுனவங்க உலகம் பூரா இருக்காங்க. அப்படிங்கிறது அவங்க எஸ்டி ஆவாங்க. மற்றபடி வந்து இஸ்லாமில் வந்து சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், அந்த இஸ்லாம் மதத்துக்குள்ள உள்ளவங்க அவங்க பிற்படுத்தப்பட்டவர்கள்.
ம்.
அப்ப பிற்படுத்தப்பட்டவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோ இருக்கும்போது அதுல அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இதைத்தான் திரும்ப திரும்ப வந்து ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, குழப்புறாரு பிரதம மந்திரி வந்து, நீங்க அவங்கள பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க பிற்படுத்தப்பட்டவர்களுக்குள்ள 27% தானே அவங்களுக்கு கொடுப்பீங்க, அப்ப இந்து மதத்தை சேர்ந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அது குறையுதுன்னு சொல்லி கேட்கிறாரு. இவர் கையில தானே இருக்கு அந்த 27%ங்கிறத மாத்தி 38% ஆக்குறது, அதையே செய்ய மாட்டேன்றாரு.
ம். எஸ்.
ஏன் இது முற்படுத்தப்பட்ட இது காஸ்ட் ஹிந்துஸுக்கு மட்டும் 10% சொல்லி செப்பரேட்டா கொடுத்த இவரு, அவங்களுடைய இப்ப ஜனத்தொகையை வந்து மொத்தமே 10% கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க.
ம்.
மிஞ்சி மிஞ்சி போனா 10% இருக்குங்கிறாங்க.
ம்.
10% ஜனத்தொகையில் உள்ளவங்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கும் பொழுது நீங்க 52% உள்ள பிற்படுத்தப்பட்டவங்களுக்கே 27% இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு இடஒதுக்கீடுங்கிறது 50% மீறக்கூடாதுன்னு.
ம்.
அதனாலதான் இவங்களுக்கு 27%ஓட நிப்பாட்டினாங்க. என்னைக்கு இந்த 10% வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு கொடுத்தீங்களோ நீங்க 50%ங்கிறத ஏற்கனவே மீறிட்டீங்களே, அது சுப்ரீம் கோர்ட் ஒன்றுமே தடுக்கலையே.
ம்.
50% 60% ஆச்சுன்னா 60% ஏன் 77% ஆகக்கூடாது?
ம்.
நிச்சயமாக ஆக முடியும். அதை செய்யாம விட்டது வந்து திரு மோடியுடைய தவறு. அதுக்கு எதுக்கு ராகுல் காந்தி மேல பழி சொல்றாரு? இப்ப முஸ்லீம்களா பிறந்துட்டாங்கன்னா அதுல உள்ள பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாதா?
ம். ம்.
ம்.
அது இந்துக்கள்ல உள்ள பிற்படுத்தப்பட்டவங்களை பாதிக்காம செய்யலாமே, நிச்சயமா செய்ய முடியுமே. அதை செய்யறதுக்கு இவங்களுக்கு மனசு இல்லை.
ம்.
இவங்க ஹிந்துத்துவா ஹிந்துத்துவான்னு சொல்றாங்க.
ம். ம்.
எதுக்காக ஹிந்துத்துவான்னு சொல்றாங்க? இந்துக்கள் என்ற போர்வையில் எல்லோரையும் இணைந்து விட்டு ஒருங்கிணைத்து விட்டு அந்த இந்துக்களில் ஒரு சில பேர் மட்டும் உச்சாணி கொம்பில் உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார்களா?
ம்.
ராகுல் காந்தி அதைத்தானே சொல்றாரு. ஏன் ஓபிசியில 3 பேர் மட்டும் செக்ரட்டரியா இருக்காங்கன்னு கேட்டாருன்னா அதுல நியாயம் இருக்குல்ல.
ஆமா. டேட்டாவோட கேட்டிருந்தாரு.
எல்லோருக்கும் எல்லாமும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், வாய்ப்புகள் சம வாய்ப்புகள் எல்லோருக்கும் கொடுக்கப்பட வேண்டும். அது கொடுக்கப்படாத வரை ஜனநாயகம் என்பது நிறைவு பெறாது.
ம்.
இதுதான் உண்மை.
இந்த நேரத்துல சந்திரபாபு நாயுடுவினுடைய இந்த அறிவிப்பு என்பது தேர்தல் அறிக்கையில இல்ல. ஆனா அவர் பிரச்சாரத்துல சொல்றாரு. அப்ப வந்து இஸ்லாமியர்கள் வந்து மோடியினுடைய பேச்சினால் கோபம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய எப்படியாவது சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பா இதை பார்க்கலாமா?
நான் அப்படி நினைக்கல. அவர் பதவிக்கு வந்தாருன்னா சரி, இந்த இஸ்லாமியர்கள் உள்ள பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு அவர் ரிசர்வேஷன் கண்டிப்பா கொடுப்பாரு.
ம். ஓ! சரிங்க சார்.
இன்னைக்கு பிஜேபியோட கூட்டு சேர்ந்திருக்கிறது தேர்தல் கூட்டம், அவ்வளவுதான். வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அமைந்துள்ள கூட்டம்.
ம்.
அதனால அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்க மாட்டார். அவரு இன்னைக்கு உள்ள ஏடிஎம்கே தலைமை மாதிரி இல்லை.
ம். Okay sir. தெலங்கானால ஹைதராபாத் நேற்று பொதுக்கூட்டத்துல ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர் மோடி அப்படின்னு. சமீப காலங்கள்ல இடஒதுக்கீடு தொடர்பான நிறைய பேச்சுக்கள் மேடைகள்ல பார்க்க முடியுது. இந்த வேவை இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய ஜென்ராம் அந்த நேரம் ப்ரோக்ராம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. அந்நேரம் நான் வந்து சொன்னேன், என்னைக்கு ராகுல் காந்தி வந்து இந்த மாதிரி வந்து நீங்க ஹிந்துத்துவா ஹிந்துத்துவங்கிற போர்வையில இங்க பிற்படுத்தப்பட்டவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம இருக்கீங்கன்னு என்னைக்கு ஆரம்பிச்சாரோ, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் சொல்லி என்னைக்கு அவர் ஆரம்பிச்சாரோ, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, the OBCs have come to the mainstream of Indian politics நடந்துருச்சு.
ம்.
இன்னும் யாராலும் இதை மாற்ற முடியாது.
ம்.
யார் என்ன முயற்சி பண்ணாலும் அதை மாற்ற முடியாது.
ம்.
அதனாலதான் பிஜேபி பயந்துகிட்டு ஓபிசியில் ஒருத்தர் சிஎம்மா கொண்டு வருது, பட்டியலிருந்து சேர்ந்தவங்களை ஒருத்தர் இன்னொரு ஸ்டேட்டுக்கு சிஎம்மா கொண்டு வருது. இதெல்லாம் ஷோ. ஒரு அரசுங்கிறது ஒரு முதல்வர் மட்டும் கிடையாது.
ம்.
அரசுங்கிறது வந்து போலீஸ் கான்ஸ்டபிள்ல இருந்து டிஜிபி வரைக்கும், ஹோம் செக்ரட்டரி வரைக்கும், ஹோம் மினிஸ்டர் வரைக்கும், சீஃப் மினிஸ்டர் வரைக்கும் உள்ளதான் அரசு.
ம்.
நீங்க சும்மா ஒரே 2 பேர் மட்டும் அங்க உட்கார வச்சுட்டு மற்றவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கொடுக்காம வருது, அதுக்கு பேர் அரசு கிடையாது. அதனால ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீங்க நடத்துறதுல வந்து ரொம்ப பெரிய நன்மை என்ன நடக்கும், இந்த நாட்டுல உள்ளவங்கள அதிகார பரவல், அதிகார பங்கீடுங்கிறது எத்தனை பேருக்கு போய் சேர்ந்திருக்கு அப்படிங்கிற உண்மை வெளிப்படும்.
ம்.
அதுக்கே மோடி பயப்படுறாரு. அதைத்தான் அவர் வந்து சொல்லி காட்டுறாரு. நீங்க வந்து ரிசர்வேஷனுக்கு எதிரானவர்கள்னு ராகுல் காந்தி சொல்லி காட்டுறாரு.
ம்.
யார் விரும்பினாலும் விரும்பலனாலும் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்துதான் தீரும். ஏன்னா இனிமே மக்கள் வந்து அது மக்கள் மனசுல ஆழமா வேரூன்றிருச்சு.
ம்.
இனிமே அதை செய்யாம விட்டா, செய்யாம விடுறவங்க மேல மக்களுடைய அதிருப்தி வளரும். இதுதான் ஜனநாயகத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு பலம் என்னவென்றால், ஜனநாயகம் என்பது மக்கள் பலத்தை அடிப்படையாக வைத்திருப்பது.
அந்த மக்களுக்கு விரோதமா செஞ்சுக்கிட்டே இருந்தா ரொம்ப நாளைக்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அதனால கண்டிப்பா மக்களுடைய நியாயமான கோரிக்கைகள், நியாயமான விருப்பங்கள் நிறைவேற்றப்பட்டே ஆகும்.
ம்.
அரசியல்ல இரலவெண்டா போகாம இருக்கணும்னா. ஆனா இவங்களை பத்தி, பிஜேபி பத்தி பயம் என்னன்னா, அப்படிலாம் செஞ்சு பார்த்தாங்க. சோசியல் இன்ஜினியரிங் ஒரு கான்செப்டே கொண்டு வந்தாங்க. கல்யாண் சிங் இங்க வந்து முதல்வரை கொண்டு வந்தாங்க யூபியில்.
ம். Yes sir.
ஆனா அதுக்கப்புறம் அவங்களால அதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல. கல்யாண் சிங் வந்து புறந்தள்ளப்பட்டார்.
ம்.
மனசு நொந்து போய் தான் அவர் பார்ட்டி விட்டு போனார். தனி கட்சி ஆரம்பிச்சார். இப்படியெல்லாம் அவர் கொடுமைகள் நடந்தது. அதனால அடிப்படையா பிஜேபி மாறினால் ஒழிய இவங்க வந்து எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற சித்தாந்தத்துல நம்பிக்கை வளர்க்க மாட்டாங்க.
ம். பிரியங்கா காந்தி பிரச்சாரமும் நேற்று கேட்க முடிஞ்சது சார். அவங்களுடைய பிரச்சாரம் வந்து இந்த தேர்தல்ல ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. 10 ஆண்டு காலம் என்ன செஞ்சீங்கன்னு கேள்வி. அதாவது 70 ஆண்டு காலம் காங்கிரஸ் நாட்டை சீரழிச்சிருச்சுன்னு சொல்றீங்க, நீங்க 10 ஆண்டு என்ன செஞ்சீங்கன்னு மோடியை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு முன்பும் இந்துக்களினுடைய தாலிகளை பறிச்சு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு மோடி அவர்கள் சொல்லும் போதும் தாலி தொடர்பா அவர்கள் பதிலடியும் கொடுத்தாங்க. என்னுடைய தாய் வந்து தாலியை பறி கொடுத்திருக்காங்க, பாட்டி தாலியை பறி கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்ப அந்த கவுண்டர் அட்டாக் ரொம்ப ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க பிரியங்கா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும். அவங்களுடைய பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவங்களுடைய பிரச்சாரம் பலமுள்ளதா இருக்கு. ஆனா ஒண்ணு பாருங்க, பிஜேபி என்ன கேள்வி கேட்டாலும் காங்கிரஸ் அதுக்கு பதில் சொல்லுது. 70 ஆண்டு காலம் என்ன செஞ்சீங்கன்னு கேட்டா சொல்றாங்க, குண்டூசி கூட மேனுஃபேக்சர் பண்ண முடியாத நிலைமையில் இருந்தது. 10th most industrially powerful nation கொண்டு வந்தது எங்க பீரியட்ல தானே. நாங்க கொடுத்த அடிவாரத்தில் இன்னைக்கு இஸ்ரோ வந்து இது அனுப்பட்டும், சேட்டலைட் அனுப்பட்டும், திடீர்னு ஓவர் நைட்ல அனுப்புனாங்க.
ம்.
அதுக்காக எவ்வளவு தூரத்துக்கு காங்கிரஸ் ஆட்சியில் வந்து அவர்கள் ஊக்குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், டிஆர்டிஓ எந்த அளவுக்கு ஊக்குவிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் நடந்தது எங்களுடைய ஆட்சி காலத்துல தான் பதில் சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த மோடி மேல என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் அவர் பதில் சொல்ல மாட்டார்.
ம்.
அந்த குற்றச்சாட்டு எதுக்குமே பதில் சொல்ல மாட்டார்.
எஸ்.
அது பதில் சொல்லாம இது ஒரு பிற்போக்குத்தனமான மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சில பிரச்சாரத்தை பண்ணுவார்.
ம்.
அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். அவங்களுடைய பிரச்சாரம் மட்டும் நல்ல பதிலடியாக இருந்தது. பல இடங்கள்ல உடனே கவுண்டர் அட்டாக் கொடுக்குறாங்க சார். அதுதான் கேட்டிருந்தேன். இன்னொரு செய்தி சார், கர்நாடக தேர்தல் பொறுத்த வரைக்கும் அந்த பிரஜ்வால் ரேவண்ணாவுடைய புகாரும் பூதாகரமாக இருக்கு. அதுல நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஒரு கருத்து நேற்று வந்திருக்கு. அது தொடர்பா சில கேள்விகளும் இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரிஜ்பூஷன் சரண் சிங் இருக்க அந்த மல்யுத்த வீராங்கனைகள் அவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பாஜக எம்பி, அவர் மேலான குற்றம் என்பது நிரூபிக்கப்படலை. அதனால அவருடைய பையனுக்கு வந்து நம்ம சீட் கொடுத்தது வந்து ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிற அளவோட ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ரேவண்ணா விவகாரம் தொடர்பா எழுப்பப்பட்ட கேள்வியின் போது இதெல்லாம் சேர்ந்து பதிலாக வந்திருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அவங்களுடைய கருத்தை?
இல்ல, அப்படின்னு பார்த்தா சிஏஜி வந்து 2Gல வந்து பெரும் தவறுகள் நிகழ்ந்திருக்கின்றன சொன்னாரு. அது அவருடைய அறிக்கை. அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு இவங்க அந்த கோர்ட்ல கேஸ் நடந்ததா, 2G ஆளுங்க மேல வந்து தண்டனை நடந்ததா, அதுக்கு முன்னாடி அந்த அறிக்கையை வச்சுக்கிட்டு எவ்வளவு பேச்சு பேசுனாங்க. இவங்களுக்கு ஒரு நீதி, மற்றவங்களுக்கு இன்னொரு நீதியா?
ம்.
அது எந்த விதத்துல நியாயம்?
ம். ம்.
அதனால இவங்க பேசல எந்த நியாயம் கிடையாது. என்ன இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வந்து என்ன, அவங்களுக்கு என்ன ஆதாயம் இருக்கு பொய் குற்றச்சாட்டு சொல்லணும்னு?
ம்.
இப்ப கோர்ட்ல வந்து இந்த நிரூபிக்கப்படவில்லைன்னா அது காரணம் யாரு? கோர்ட்டுக்கே போக விடாம தடுத்துக்கிட்டு இருந்தது யாரு? எஃப்ஐஆர் முதல்ல போட்டிருக்காங்கன்னா எஃப்ஐஆர் முதற்கொண்டு அவங்க மேல, அந்த எம்பி மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு கோர்ட் ஆர்டர் போட வேண்டியிருச்சு.
ம்.
அது வரைக்கும் டெல்லி போலீஸ் வந்து எஃப்ஐஆரே அக்செப்ட் பண்ணல, எடுத்துக்க மாட்டேன் நான்.
எஸ்.
எஃப்ஐஆர் வந்து ஒருத்தனை வந்து குற்றவாளின்னு தீர்மானிக்கிறது இல்லையே, அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் தானே, முதல் தகவல் அறிக்கை, அவ்வளவுதானே.
ம்.
அதை நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க அனலைஸ் பண்ண போறீங்க, அனலைஸ் பண்ணி அதுல உண்மை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்க போறீங்க. அதை நாங்க எடுக்கவே மாட்டோம்னு சொன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இப்படி எல்லா விதத்திலையும் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவரை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னும் அவர் மேல் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு அதுல என்ன அர்த்தம் இருக்கு?
ம்.
இப்படி எல்லாம் பேசுறது வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் ஒரு பெண் என்பதையும் மனதில் வைத்துக் கொண்டு பேச வேண்டும்.
அவருடைய
இழைக்கப்பட்ட அநீதி என்ற குற்றச்சாட்டு பெண்களுக்கு எதிரானதாக நடந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது.
ம்.
அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
ம். கட்சி வேறுபாடுகளை தாண்டி இந்த மாதிரியான விவகாரங்கள்ல கூர்மையான பார்வை இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தை பார்க்கும்போது தெரிஞ்சது சார். இன்னொரு அடுத்த செய்தியாக சார், இந்த செய்தியை பார்க்கும்போது அதாவது காங்கிரஸ் கேண்டிடேட் தொடர்பா நிறைய கேள்விகள் எழுந்தது. அது என்னன்னா, ஒடிசா மாநிலம் புரியில தேர்தல் செலவுக்கு பணம் இல்லை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் வேட்பாளர் விலகி இருக்கிறாரு. சுசாரிதா முகந்தி அவங்க பெயர். நான் வந்து ரொம்ப 10 வருஷமா கட்சியில வேலை செய்யறேன், ஆனா எனக்கு பெரிய செல்வம் என்பது இல்லை. எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய பாஜகவினரும் பிஜு ஜனதா தளமும் நிறைய பணம் செலவு பண்றாங்க, என்னால பணம் செலவு பண்ண முடியலன்னு சொல்லி விலகி இருக்காங்க. அவர்களுடைய இந்த விலகலை எப்படி பார்க்கறீங்க? இதற்கு முன்பும் காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஒருத்தர் பாஜக போய் சேர்ந்தார் இந்தூர்ல, சூரத்துல வந்து போட்டி இல்லாமல் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்றாங்க.
அது
இப்போ இந்த விவகாரங்கள்ல காங்கிரஸ் வேட்பாளர்களுடைய நிலைப்பாடுகளை எப்படி பாக்குறீங்க சார்?
அவருடைய உண்மை நிலையை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. அவருடைய பொருளாதார நிலைமை என்ன ஏதுங்கிறது. பொதுவாக காங்கிரஸ் கட்சிக்கு வந்து பொருளாதார நிலைமை மந்தமா இருக்கு. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பிஜேபி வந்து ரொம்ப தீவிரமா பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை.
ம்.
ஆனா இப்பதான் பார்க்கிறோம் பல்வேறு மாநிலங்கள்ல வந்து காங்கிரஸ் வேட்பாளர்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி விலகுவதை வந்து இப்பதான் பார்க்கிறோம். அது எதனாலன்னு சொல்லி கொஞ்சம் இம்பார்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் நடந்தா நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா இதுவும் ஜனநாயகத்துக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தலா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இம்பார்ஷியல் இன்வெஸ்டிகேஷன் நடந்தா நல்லா இருக்கும்.
ம்.
Okay sir. அடுத்தடுத்து விலகல் என்பது ஒரு கேள்வி எழுப்புது. அதுல இருந்து இந்த கேள்வி என்பது எழுந்தது. இன்னொன்னு, சில தேர்தல் ரொம்ப செலவு பிடிக்கக்கூடிய ஒரு விவகாரமா மாறி இருக்கா அப்படிங்கிறதும் ஒரு சேர எழுந்தது.
அது உண்மைதான். Electioneering has become very costly. அது உண்மைதான். ஒரு காலத்தில் எந்த நினைவுக்கு 1996 அமைச்சராக இருந்த ஒருத்தர் வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நரசிம்மராவ் இதில் அமைச்சரவையில் அவர் அமைச்சராக இருந்தார். அவர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அவர் சொன்னார், 60 லட்ச ரூபா வரைக்கும் செலவழிய போலேங்க, அதெல்லாம் என்கிட்ட வசதி இல்லை, நான் யோசிக்க வேண்டியிருக்கு. அதாவது அந்நியாரம் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு கட்சி வேட்பாளர் மொத்தமே 60 லட்ச ரூபா செலவழிச்சா போதும். அதுவே வந்து தேர்தல் கமிஷன் நிர்ணயித்த அதிக தொகையை விட அதிகமானது தான். ஆனால் இன்னைக்கு வந்து பல கோடி ரூபாய்கள் செலவு, சில 100 கோடி ரூபாய்கள் செலவிடப்படுகின்றன நமக்கு கேள்விப்படுறோம். அப்போ அது ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சு. இன்னைக்கு யார் இன்னைக்கு பல இதில் வந்து கேண்டிடேட்டை வந்து முதல்ல செலக்ட் பண்ண, இந்த கேண்டிடேட் இன்டர்வியூ ஒன்று நடக்கும்ல, எல்லாருமே நாங்கள் போட்டியிடுறோம்னு சொல்லி விருப்ப மனு போட்டிருப்பாங்க.
விருப்ப மனு.
அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது, ஆமாம், அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது நான் கேள்விப்படுறேன், அவங்ககிட்ட கேட்கப்படுகிற முதல் கேள்வி, செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சக்தி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ இங்கே எங்கே வந்து ஜனநாயகம் இருக்கு? பணநாயகம் தான் இருக்கு. இது மாற்றப்பட வேண்டும். அதுக்கான வழிமுறைகளை பற்றி எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமாக யோசிக்கணும்.
சரி, இறுதி செய்தியாக கர்நாடகனுடைய பாஜகவுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு கார்ட்டூன் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கார்ட்டூன்ல என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு காங்கிரஸ் வந்து அதிக அளவு பலன் கொடுக்குது அப்படிங்கிற அளவுல அந்த கார்ட்டூன் சித்தரிக்கப்பட்டிருக்கு. எஸ்சி, எஸ்டி, அதே மாதிரி ஓபிசி பிரிவினரை தவிர்த்து இஸ்லாமியர்களுக்கு வந்து அதிகமா ஒரு பறவை வந்து ராகுல் காந்தின்னு அதை சித்தரிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு வந்து சாரி இஸ்லாமியர்களுக்கு கூடுதலான உணவு கொடுத்து அவங்கள பாதுகாக்காங்கிற மாதிரி அந்த கட்டுரை, அந்த கார்ட்டூன் சித்தரிக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியான இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் பாஜக தரப்புல இருந்து முன்வைக்கப்படுது. தேர்தல் ஆணையம் கள்ள மௌனம் காக்குது. இந்த மாதிரியான நேரங்கள்ல இந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
இது கீழ்த்தரமான பிரச்சாரம். நான் கேட்கிறேன், ஷெட்யூல் காஸ்ட்ங்கிறவங்க இந்து மதத்துக்குள்ளதான் இருக்காங்க.
Yes sir.
அவங்க இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் என்பதற்காக இந்த உதவி அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. அவர்கள் சமூக ரீதியாக, கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறதுக்காக வழங்கப்படுது. The question is not which religion somebody belongs to, whether somebody is educationally and socially backward. அதுக்காகத்தான் இவங்களுக்கு வந்து இப்போ ஓபிசி அதர் பேக்வர்ட் கிளாஸஸ் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? SC, ST, other backward classes எல்லாருமே பேக்வர்ட் கிளாஸ் தான், பிற்படுத்தப்பட்டவர்கள் தான்.
அதுல எஸ்சிக்கு வந்து இன்னும் சில விசேஷ உதவிகள் செய்ய வேண்டிய கட்டாயம்.
ம்.
ஏனென்றால் இந்த நாட்டின் மனசாட்சியை சரிப்படுத்துவதற்காக அன்டச்சபிலிட்டி என்ற கொடுமை அவர்கள் மேல் பல நூற்றாண்டு காலமாக பிரயோகிக்கப்பட்டதன் காரணமாக அவங்களுக்கு வந்து சில விசேஷ உதவிகள் செய்ய வேண்டிய தேவையா இருக்கு. அதே மாதிரி மலைவாழ் பழங்குடியினர் நேஷனல் மெயின் ஸ்ட்ரீம்ல மறுபடியும் கலந்துக்கணும், அவங்களுடைய தயக்கத்தை போக்கணும், இந்தியர்னு நீங்க பெருமைப்படுற அளவுக்கு நாங்கள் உங்களை நடத்துறோம் அப்படின்னு காமிக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு சில விசேஷ உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டியது.
ம்.
அந்த உரிமைகளை தவிர்த்து மற்ற உரிமைகள் எல்லாம் மிக அதர் பேக்வர்ட் கிளாஸ் சொல்ற மற்ற பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. இதுல ரிலிஜன்கிறது ஒரு கொஸ்டினே கிடையாது.
ம்.
நீங்க இந்துவா இருந்தா என்ன, கிறிஸ்தவனா இருந்தா என்ன, முஸ்லீமா இருந்தா, நீங்கள் வந்து சோசியல் அண்ட் எஜுகேஷன்லி பேக்வர்டா இருக்கீங்களா? இருந்தா நீங்க வந்து அதர் பேக்வர்ட் கிளாஸஸ்க்குள்ள வருவீங்க மற்ற ரிலிஜன்.
ம்.
ஏன்னா மற்ற ரிலிஜன்ல வந்து அன்டச்சபிலிட்டி கிடையாது. As a concept it was not there.
ம், ம்.
As a concept it was not there in Islam or in Christianity.
ம்.
அதனால அங்க உள்ள சோசியல் அண்ட் எஜுகேஷனல் பேக்வர்டு வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்ங்கிற கேட்டகரியில் தான் வருவாங்க. அப்ப யாரு எந்த மதம் இல்லை.
ம்.
அப்படி இப்படி இப்படி இருக்கும்போது நீங்க வந்து முஸ்லீம்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை நிப்பாட்டிட்டு முஸ்லீம்களுக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்றதே ரொம்ப தப்பான ஒரு பிரச்சாரம். இது தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணானது.
ம். ம்.
இந்த எலெக்ஷன் கமிஷன் ஏன் தூங்குறாங்கன்னு தெரியல. இத்தனை பேர் சொல்றோம், தூங்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
பார்ப்போம் சார். எலெக்ஷன் கமிஷன் எப்போதான் முடித்துக் கொள்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முடிச்சா ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை மனிதா மனிதா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.